Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
Tiruvannamalai மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த இடையங்குளத்தூர் கிராமத்தில் காதல் கணவரை அடித்து கொலை செய்து தூக்கில் தொங்கவிட்டு நாடகமாடியதாக மனைவி மற்றும் மாமியார் கைது செய்யப்பட்டனர். லாரி ஓட்டுநர் Vijay லாரியில் சரக்கு ஏற்றிக்கொண்டு வெளியூர் சென்றால் பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறைதான் வீட்டுக்கு வருவது வழக்கம் என கூறப்படுகிறது. வீடு திரும்பியதும் அக்கம் பக்கத்து வீட்டாரின் பேச்சை கேட்டு மனைவி ஷர்மிளாவின் நடத்தையில் சந்தேகப்பட்டு அடித்து உதைப்பதை வாடிக்கையாக செய்து வந்ததாக கூறப்படுகிறது. சம்பவத்தன்று அடித்த போது விஜயை மனைவி ஷர்மிளா மற்றும் மாமியார் பாத்திமா திருப்பி இரும்பு கம்பியால் அடித்து கொலை செய்துவிட்டு அவரது சடலத்தை தூக்கில் தொங்கவிட்டதாகவும் பின்னர் அவர் தற்கொலை செய்து கொண்டதாக நாடகமாடி இருவரும் சிக்கிக் கொண்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.